Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இருந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் விவசாயம் குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகள் மற்றும் பயிற்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு நிலையான விவசாயத்திற்கான இயற்கை மற்றும் வேதகால பண்ணைய முறைகள் குறித்த விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற பயிற்சியில் இயற்கை ஆர்வலர்கள் நம்மாழ்வார், லட்சுமி தாத்தாச்சாரியார், மைசூரை சேர்ந்த நாராயணசாமி, மகாராஷ்டிராவை சேர்ந்த சுபாஷ் பாலேக்கர், சென்னை வாசுராகவன் வழிகாட்டுதல்படி விவசாய ஆராய்ச்சியை செய்து வரும் இயற்கை விவசாய விஞ்ஞானி குமார் மாணவர்களுக்கு வேதகால விவசாயம் குறித்தும் அதை நடைமுறைப்படுத்தும் சாத்தியம் குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் இசைக்கருவிகளின் ஒலி சிகிச்சையின் மூலமாக தாவரங்களின் வளர்ச்சியையும் மகசூலையும் அதிகரிக்க முடியும் என்ற ஆராய்ச்சியையும் மாணவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து இசை வாத்திய கருவிகளை கொண்டு ஒலி எழுப்பி ஒலி சிகிச்சை மூலமாக மாணவர்களின் மன அழுத்தம், தூக்கமின்மை உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செய்ய முடியும் என்பதை செய்து காண்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் குமரேசன், தாமோதரன் மற்றும் விவசாய கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
சான்ஸ்கிரிட்ல இருக்கிற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வெளியில கொண்டு வந்தவர். அவங்க லிங்க் டாக்டர் தோட்டத்துக்கு நான் கைட் பண்ணிட்டு இருக்கிற இடம் அது. ஊர்ல கொண்டு போய் வச்சு கேரளாவிலேருந்து 2 செடி எடுத்துட்டு போய் அங்கே வளர்த்து ஒரு பழம் 1 கிலோ 200 கிராம் கொண்டு வந்தால் குருவி கூடி கட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள அந்த இதில் இருக்கு பாருங்க, பழம் அப்போ எவ்வளோ சைஸாக இருந்தால் அது போய் உள்ள கூடு கட்டிருக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஃபோட்டோ. அப்படி அந்த ஷைனி டேப்லெட் போடுறாங்களோ அவங்களுக்கு, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஸ்ட்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணி ஹார்ட் பேஷண்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு, இந்த மாதிரி இது நிறைய வேலை.
மெதுவாக கண்ணை திறக்கணும். கண்ணாடி இருந்தால் மெதுவாக கண்ணை மூடிட்டு எடுத்து வைக்கணும். நல்லா டீப் ரிலாக்ஸ். உள்ளங்கை வச்சு அந்த ஹீட்டை வச்சு கவனமாக.